கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட நம்ம சிந்தனையில் நம்ம பரிசுத்தமாக இருக்கணும். இப்போ ரோமரில் கூட 8வது அதிகாரம் பார்க்கும்பொழுது 5லிருந்து பார்க்கும்போது, மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள், ஆவின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள். மாம்ச சிந்தனை மரணம், ஆவின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாகும். இப்போ மாம்சிக சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. அது தேவனுடைய நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படியே கூடாமலும் இருக்கிறது. மாம்சத்திற்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள். அதனால கூட நம்ம சிந்தனைகளை பரிசுத்தமாக நம்ம காத்துக்கொள்ளணும். அப்போ நம்ம மாம்சத்தில் நம்ம நிறைய பிரச்சனைகள் மாட்டின்னு இருக்கிற நம்ம பிரச்சனை, நிறைய பிரச்சனை நம்ம அகப்படுறது பார்க்கணும்னா மாம்சிக சிந்தையினால தான். நம்ம மாம்சத்தில் நம்ம யோசித்து சுயமாக நம்ம எடுக்கிற நிறைய முடிவுகள் தான் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற பாடுகளுக்கும் அவமானங்களுக்கும் நிந்தைகளுக்கும் காரணமாக இருக்கிறதே நம்முடைய மாம்சிக சிந்தனை தான். அப்போது நம்ம சிந்தனையில் அப்போது எந்த காரியம் நம்ம செஞ்சாலும் இது கர்த்தருடைய சித்தம் தானான்னு சொல்லி நம்ம ஆவியின் சிந்தை இருக்கிறவங்க ஆவியால் நடத்தப்படுறவங்க முதல்ல தெய்வ சித்தத்தை தான் பார்க்கும். இது ஆண்டு விரும்புவாரா, இந்த காரியத்தை செய்த ஆண்டு விரும்புவாரா? அப்போ ஒவ்வொரு காரியமும் கர்த்தருக்கு பிரியமாக இருக்குமா, இது கர்த்தருடைய சித்தம் தானா, இதில் தேவன் விரும்புவாரான்னு சொல்லி நம்ம ஆவிக்குறிகளை தான் நம்ம யோசிக்கணும். ஆனால் நம்ம ஆவிக்குறிகளையே நம்ம யோசிக்காமல் சுயமாக நம்ம முடிவெடுப்போம், சுயமாக செயல்படுவோம். அப்போ இந்த சுயமாக மாம்சிக சிந்தனையில் நம்ம நிறைய தவறுகள் செய்து தான் நிறைய பிரச்சனை நம்ம அகப்படுறோம். நிறைய கடன் வாங்குகிறோம், நிறைய காரியம் மாம்சத்தில் பேசுகிறோம், மாம்சத்தில் சண்டை போடுறோம், மாம்சத்தில் பண்ணுறோம். அப்போ இந்த சுயமாக நம்ம பேசுகிற காரியங்கள்னால நிறைய குடும்பங்களில் பிரச்சனைகள், போராட்டங்கள், வேதனைகள், கண்ணீர், பிரிவினை எல்லாம் பார்த்தோம்னா மாம்சத்தில் செய்கிற காரியம்தான். சுயத்தில் செய்கிற காரியம்தான். சுயமாக பேசுகிறது, மாம்சத்தில் பேசுகிறது. அப்போ அந்த மாம்சத்தினால தான் நிறைய, அதுதான் மாம்சிக சிந்தனை, அது மரணத்துக்கு கொண்டு போய் விடுமா. அப்போ ஆவி எதுலுமே நம்ம எல்லாமே ஆவிக்குரிய காரியத்தில் நம்ம யோசிக்கணும். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். எது நடந்தாலுமே இது ஏன் நடந்தது ஆவிக்குரியவன் யோசிப்பான். இது ஏன் நடந்தது, எங்கே நம்ம தவறு செஞ்சோம், எதனால இந்த காரியம் நடந்தது, அப்போ இதை சரிப்பட நம்ம என்ன பண்ணணும். அப்போ ஆவிக்குரிய காரியத்தில் தான் நம்ம யோசிக்கணுமே தவிர மாம்சத்தில் நம்ம எந்த முடிவும் எடுக்கவே கூடாது.
மாம்சத்தில் நம்ம பேசக்கூடாது. மாம்சத்தில் நம்ம பேசுகிற ஒவ்வொரு காரியமும் வசனத்தை விட நம்ம பேசுகிறோமா? நம்ம பேசுகிற வார்த்தையில் ஆண்டவர் துக்கப்படுவாரா? இது ஆண்டவர் பிரியமான்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு காரியமும் ஆராய்ந்து தான் நம்ம பண்ணணும். அதுதான் நம்ம ஆவியின் சிந்தை. நம்ம ஆவியின் சிந்தையை நமக்கு இருந்தால் நம்ம பேசுறது எல்லாத்துலேயுமே நம்ம நிதானிப்போம். இப்போ இந்த காரியத்தை பேசினா இது கர்த்தர் விரும்புவாரா? இது ஆண்டவர் துக்கப்படுவாரா? நம்ம உடனே ஆவியின் சிந்தை இருக்கும்போது அதை நம்ம யோசிப்போம். வசனம் இப்படி சொல்லுதே, இப்படி நம்ம பேசுகிறோமே. அப்போ ஒவ்வொரு காரியமும் முக்கியமாக ஆவியின் சிந்தை ரொம்ப முக்கியம். நம்ம சிந்தனை ஜீவனும் சமாதானத்தை கொண்டு வருமா. அப்போ மாம்சிக சிந்தனை தேவனுக்கு விரோதமான ஒரு பகையா, அது நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்படிய விடாது. அதுதான் சொன்னது. அப்போ மாம்சத்தில் நம்ம சிந்திக்கும்போது நம்ம ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய விடாது. அது கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படியே கூடாமலும் இருக்கிறதா. அப்போ அந்த மாம்சத்துக்கு உட்பட்டவங்க ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கவே மாட்டாங்க. அதுதான் கர்த்தர் சித்தமில்லாத காரியங்களை செய்ய வைக்கிறதா மாம்சிக சிந்தனை. மாம்சத்தில் செய்யறது, மாம்சத்தில் பேசுறது, மாம்சத்தில் நடக்கிறது, அப்போ எல்லாமே கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ய வைக்கிறதா இந்த மாம்சிக சிந்தனை. எல்லாமே முடிவெடுக்கிறது, செயல்படுறது, பேசுறது, நடக்கிறது, எல்லா முடிவுகளும் செய்யறது இந்த மாம்சிக சிந்தனை. அதை நான் மாம்சத்தில் செய்ய வைத்து பாவத்தை கொண்டு போய் விட்டுடும், அவமானத்தில் கொண்டு போய் விட்டுடும். அதனால தான் நம்ம சிந்தனை ரொம்ப முக்கியம். மாம்சத்தின்படி நம்ம எந்த காரியத்தையுமே மாம்சத்தின்படி நடக்கவும் கூடாது, மாம்சத்துக்குரியகளை நம்ம யோசிக்கவும் கூடாது. நாளை கூட இந்த வார்த்தை கேட்குற நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில இதை சுத்திகரிக்கிறோம். ஏன்னா புதிய வருடத்தில் அடியெடுத்து வைக்கிற நம்ம வாழ்க்கையில் நம்ம சிந்தனை எப்படி இருக்குது நம்மே நாமே ஆராய்ந்து பார்க்கணும். மாம்சத்தின் கிரியைகளில் கூட பார்க்கும் பொழுது விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே மாம்சத்தின் கிரியைகள். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பது இல்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்போது உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ இந்த மாம்சத்தின் கிரியைகள் இதை நம்ம பார்க்கும் பொழுது இந்த கோபம் வர வைக்கிறது மாம்சத்தில் தான், சண்டை போட வைக்கிறது, பிரிவினை, பொறாமை, மற்றவங்க மேலே பொறாமைப்படுறது, இப்படிப்பட்ட இந்த பாவங்கள்லாம் எதில் வருதுன்னா மாம்சத்தில் தான் நம்மளை செய்ய வைக்கும். அதே மாம்சத்துக்கு ஆப்போசிட் என்னன்னா ஆவியின் சிந்தை. ஆவியின் சிந்தை தான் ஜீவனையும் சமாதானத்தை கொண்டு வரும். அப்போ ஆவியின் கனிகள் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம்.
இதுதான் ஆவியின் கனி. அப்போ நம்ம ஒவ்வொருத்தருமே இந்த மாம்சிக சிந்தனைகள் முற்றிலுமாக நம்ம விட்டு எடுத்து போடணும். மாம்சிக சிந்தனை எடுத்து ஆவியின் சிந்தையை தரித்து கொள்ளணும். ஆவியின் சிந்தைன்னா எல்லாவற்றிலுமே ஆவியானவரால் நம்ம நடத்தப்படுவோம். மாம்சத்தைப்படி எந்த காரியத்தை செய்யாமல் நம்ம எந்த காரியம் செய்தாலுமே ஆண்டவர் என்ன நினைப்பார் அதுதான் நம்ம யோசிக்கணும். வசனத்துப்படி வாழறோமான்னு தான் ஆவியின் சிந்தை நினைக்கும். ஆனால் மாம்ச சிந்தனை யாரை பற்றி யோசிக்காது. எடுத்த கவுத்தன்னு சொல்லி பிரச்சனை, சண்டை, பொறாமை எல்லாமே என்ன மாம்சத்தில் தான். அதனால கூட இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? இதுவரையும் நம்ம எப்படி இருந்தோம் ஆண்டவரே, இந்த புதிய வருஷத்தில் ஆண்டவரே இந்த மாம்ச சிந்தனை எனக்கு வேணாம் ஆண்டவரே. அப்பா மரணத்துக்கு கொண்டு போகிற அந்த மாம்ச சிந்தனை எனக்கு வேணாம் ஆண்டவரே. ஆவியின் சிந்தையை தரித்து கொள்ளக்கூடிய கிருபை எனக்கு கொடுங்கப்பா. ஆவியானவரால் நான் நடத்தப்படக்கூடிய கிருபை கொடுங்க ஆண்டவரே. எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்று எண்ணப்படுவார்கள் பார்க்குறோம். அப்போ ஆவியானால் நம்ம நடத்தப்படணும். அப்போ ஆவியின் சிந்தை இருந்தால் தான், ஆவியினால் நடத்தப்பட்டால் நம்ம ஆவியின் சிந்தையில் நம்ம தரித்து கொள்ள முடியும். அப்போ இந்த நாளில் கூட இந்த வார்த்தையை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் நம்ம சிந்தனைகளை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவரே, இனி ஆண்டவரே நான் மாம்சத்தில் எந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன், மாம்சத்தில் பேச மாட்டேன், மாம்சத்தில் எந்த முடிவெடுக்க மாட்டேன். ஏதாவது ஒரு முடிவெடுத்தால் கூட நம்ம மாம்சத்தில் முடிவெடுத்து தான் நாளைக்கு அதனால் பல வேதனைகள் அவமானங்கள் நம்ம சந்திக்கிறோம். எல்லா காரியமே நம்ம ஒரு திருமணம் சரி, ஒரு படிப்பு, நிறைய காரியம் நம்மளே முடிவெடுத்துடுறோம். அது கர்த்தருடைய சித்தத்தை கேட்டு நம்ம முடிவெடுக்காதனால தான் நிறைய குடும்பத்தில் பிரச்சனை போராட்டம்லாம் பார்த்தோம்னா மாம்சத்தில் செய்கிற காரியங்கள் தான். அப்போ இந்த சிந்தனை ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் இந்த சிந்தனை முக்கியமானது. இந்த மாம்சிக சிந்தனை எனக்கு வேணாம் ஆண்டவரே, கேடான சிந்தனை வேணாம் ஆண்டவரே, திருக்குள்ள சிந்தனை வேணாம் ஆண்டவரே, இந்த மாம்சத்தின் சிந்தனை வேணாம் ஆண்டவரேன்னு சொல்லி, இந்த மாம்ச இச்சைகள் வேண்டாம் ஆண்டவரேன்னு சொல்லி இந்த நாள் நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? ஆவின் சிந்தையை தரித்து கொள்ளக்கூடிய கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கலாமா? துதிகள் மத்தியில் வாசம் செய்ய நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் சமூகத்தில் வருகிறோமப்பா. அந்த நாள் ஆண்டவரே எங்களை இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தரும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, இந்த புதிய வருடத்தில் அடியெடுத்து வைக்கிற எங்கள் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் இந்த மாம்சத்தின் கிரியைகள் வேண்டாம் ஆண்டவரே. மாம்ச மரணத்தை கொண்டு போகிற மாம்ச சிந்தனை வேரோடு கர்த்தர் எடுத்து போடுங்கப்பா. இப்பொழுது டேடி உம்முடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. வேரோடு வேரோடு முற்றிலுமாய் கர்த்தர் அழித்து போடுங்க ஆண்டவரே. ஆவியானவர் நம்மை துக்கப்படுத்துகிற அந்த மாம்சிக சிந்தனை வேண்டாம் ஆண்டவரே. இனி புதிய வருடத்தில் மாம்சத்தில் எந்த காத்து நாங்கள் செய்யக்கூடாது, பேசக்கூடாது, நடக்கக்கூடாது. இந்த மாம்சிக சிந்தனைகளை வேரோடு கர்த்தர் எடுத்து போடுங்க ஏசப்பா.
ஆவியானவர் ஆவியின் சிந்தையை தரித்து கொள்ளக்கூடிய கிருபை கொடுங்க ஏசப்பா. இப்பொழுது டேடி அப்பா எங்களை சுத்திகரிங்க, எங்கள் சிந்தனைகளை சுத்திகரிங்கப்பா. எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆவியின் சிந்தையை நாங்கள் தரித்து கொள்ளக்கூடிய கிருபை ஆவியானவர் எங்களுக்கு இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கொடுத்து கர்த்தர் நடத்தும்படி நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிற ஆண்டவர். ஆவியானவர் நீங்கள் நடத்துங்க, நீங்கள் போதித்து உங்களுடைய சித்தத்தின் பாதனைகளை நடத்துங்கப்பா. அப்படி நீங்கள் செய்ய போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.